அதுவும் கடைசி பத்துல டாப் லெவல்ல இருக்கும் ஈமான். பெருநாள் அன்னைக்கு அடுத்த அன்னைக்கு எங்க போயிடும் ஈமான்? எங்க ஈமான் இருந்துச்சுன்னு தெரியாது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு காரணம் இந்த கல்பு திருந்தாது, உடம்பு திருந்தது. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மah இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹ் இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். இன்று நேற்று நாங்க சூரத்துல் பகராவில் இருக்கக்கூடிய எட்டு துவாக்களை படித்தோம். இன்றைய ரெண்டு பக்கம் உள்ள துவாக்களும் சூரா ஆல இம்ரான்ல வரக்கூடிய துவாக்கள். சூரா ஆல இம்ரான்ல வரக்கூடிய துவாக்கள். இதுல முதலாவது துவா, இந்த துவாவை ஏன் ஓதுறதுண்டா, இது எப்படி தொடங்குது? எங்களுடைய ரப்பே. இதுவும் இந்த துவாவும் தொடங்குது எப்படி? ரப்பனா என்ற எல்லா துவாவிலும் குர்ஆன்ல ஐந்து அல்லது நாலு துவாக்கள் மாத்திரம்தான் அல்லாஹும்மன்னு தொடங்கும். மற்ற எல்லா துவாவும் தொடங்கும் எப்படி? ரப்பனான்னு. இந்த துவா வந்து மிக முக்கியமாக உள்ளங்கள் திருந்துறதுக்கான துவா. இது திருந்துறதுக்கான துவா எங்களுக்கு தெரியும். நோம்புல நல்ல ஈமான் கூட இருக்கு, அதுவும் கடைசி பத்துல டாப் லெவல்ல இருக்கு ஈமான். பெருநாள் அன்னைக்கு அடுத்த அன்னைக்கு எங்க போயிடும் ஈமான்? எங்க ஈமான் இருந்துச்சுன்னு தெரியாது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு காரணம் இந்த கல்பு திருந்தாது, உடம்பு திருந்தது. உடம்பு திருந்தது பிரச்சனை இல்லை, கல்பு திருந்தாதான் காரணம். கல்பை திருத்துறதுக்கான துவா தான் இந்த துவா. கல்பு திருந்திட்டா அந்த மனிதன் திருந்திடுவான். சொல்லுவாங்களே, ஐம்பது வயசுக்கு பிறகு ஒருத்தன் திருந்துறது இல்லை. ஐம்பது வயசுக்கு பிறகு ஒருத்தன் சொல்ல, ஒரு இடத்துல உள்ள மலை இன்னொரு இடத்துக்கு மாறினா நம்பு, அவனோட குணம் மாறிச்சேன்னா ஒரு நாளும் நம்பினார். அது மாறாத ஒரு நாள், அது ஒரு நாளும் என்ன செய்யாது. சில உள்ளங்கள் மாறுறது இல்லை, ஆனா இந்த துவாவால மாறும். இந்த துவா எப்படிப்பட்ட துவா என்றா, பவர் உள்ள துவா என்றா, இதை ஓத ஓத உள்ளம் மாறும். ஏன்னா மனிதனுடைய ஆக பெருமதியானதுதான் உள்ளம். இது மாறும். இன்னைக்கு வெளித்தோற்றத்தை வச்சுதான் நாங்க எல்லாமே முடிவெடுக்கிறோம். இல்லை, ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தட்ட வேலை செஞ்சார். எஜமான் என்ன சொன்னார்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் திருத்த சொன்னார், லுக்மான் ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுல மிக பொறுமதியான உருப்படுத்திட்டு வாங்க லுக்மான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுடைய நாக்கை இருதயத்தை கொண்டு வந்து கொடுத்தார். திரும்ப எஜமான் சொன்னார், லுக்மான் இன்னொரு ஆட்டை அறுத்து மிக மோசமான உருப்படுத்திட்டு வாங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? இன்னொரு ஆட்டை அறுத்து அதனுடைய நாக்கை இருதயத்தை கொண்டு வந்து வச்சார். எஜமான் கேட்டார், நல்ல உறுப்பை கொண்டு வர சொன்னேன், நாக்கையும் இருதயத்தையும் கொண்டு வந்தீங்க. மோசமான உறுப்பை கொண்டு வர சொன்னேன், நாக்கையும் இருதயத்தையும் கொண்டு வந்தீங்க. என்ன லுக்மானுடைய மர்மம்? அப்பதான் சொன்னாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், ஒரு மனிதனுடைய திருந்துறது இந்த நாக்கும் உள்ளமும், ஒரு மனிதனுடைய கெர்றதும் இந்த நாக்கும் உள்ளமும். உள்ளம் திருந்தும் என்றால் உலகத்துல இருபது வகையான உள்ளங்கள் இருக்கு. இருபது வகையான உள்ளங்கள்ல ஒன்பது உள்ளம் தான் நல்ல உள்ளம், மற்ற பன்னெண்டு உள்ளமும் கெட்ட உள்ளம். ஒரு மனிதனுடைய செயலை பார்த்து விளங்கும் அவன் உள்ளம் எப்படிப்பட்டது. அடிக்கடி நாங்க துவா கேட்கிறோம். இந்த துவா இந்த துவாவோட சேர்த்து வேற துவாக்கள் இருக்கு, நான் சொல்லித்தரேன். இது முக்கியமான துவா. ஏனென்றா இதுல ரெண்டு அல்லாஹ்வோட பேர் வருது. ஒன்று ரப்பனா, அடுத்தது பாருங்க கடைசியில வஹாப். என்ன கேள்விப்பட்டீங்களா? வஹாப் என்று அப்துல் வஹாப் என்று பேர் இருக்குதா? அப்துல் வஹாப், வஹாப் என்ன? வஹாப் என்றா கொடை வல்லு. வஹாப் என்ன? அல்லாஹ்வோட பேர் கொடையா தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இந்த வஹாப் என்ற பெயரை வச்சுதான் உலக ஆட்சி எடுத்தது. எது எடுத்தது? ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு தா, நீ வஹாப் என்றா அல்லாஹ் கொடுத்தார். உங்களுக்கு ஏதாவது அல்லாஹ்விடமிருந்து கொடை வேணும் என்றா வஹாப் அழைச்சா சரி, யா வஹாப். அப்ப இதுல ரப்பனாவும் இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது? வஹாபும் இருக்குது. பாருங்க, ரப்பனா லா துஸிக் குலூபனா. யா அல்லாஹ், எங்களோட உள்ளங்களை மாத்திடாதே. எதற்கு பிறகு? பஅத இத ஹதைத்தனா, எங்களுக்கு வழியை நேர் வழியை காட்டியதற்கு பிறகு. அதான் சொன்ன, நோம்புல நல்லா இருந்துட்டு நோம்பு முறை கெட்ட வழிக்கு போறதா? அல்லாஹ் வழி காட்ட போய் தான் நல்ல வழிக்கு வந்திருக்கு. அல்லாஹ் வழி ஒன்று காட்ட போய் தான் அல்லாஹ் கிட்ட வா. அல்லாஹ் கிட்ட வந்துட்டு திரும்ப போயிடக்கூடாது மத்த ரூட்டு. பஅத இத ஹதைத்தனா, குலூப் வந்துட்டு குலூபனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா. அடுத்தது வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா.
வஹப் லனா காலேஜ் பேப்பர் அடிக்கிறேன், துஆ பேப்பர் முன்னு போகும். அதை எலக்ட்ரிக் அப்படியே இருக்குமா, சும்மா வச்சா சரி. வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை கொடையாகத்தானே. ரஹ்மத் என்ன செய்? கொடையாகத்தா. இன்னக அன்தல் வஹ்ஹாப், யா அல்லாஹ் நீதான் வஹ்ஹாப், நீதான் யாரு? கொடை கொடுக்கிறவன் யாரு? அல்லாஹ். இது முதலாவது துஆ. இது குர்ஆன்ல வரக்கூடிய துஆ, கல்பு சம்பந்தம். ஹதீஸ்ல என்ன துஆ இருக்கு? உதாரணமா சொல்லுங்க. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் ثبت قلوبنا على دينك ويا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. இது ஒரு துஆ. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே. உள்ளங்களை பெண்டைக்கு இவரத நல்லா இருக்கும் உள்ளம், இந்த நிமிடம் மாறிடும். இதுதான் கல்புங்கிறது. இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் இந்த கல்புக்கு உதாரணம் சொல்றது குரங்கு போலன்றார். கல்வி எதை போலயா? எப்பயாவது குரங்கு ஒரு கொப்புல நிக்குமா? நிக்க. நிமிடத்துக்கு நிமிடம் கொப்பு மாறும். இதே போல எங்களோட உள்ளம் இன்றைக்கு நல்லா இருக்கும், இப்ப பத்து மணிக்கு பத்து ஐம்பத்தி மூணுக்கு நல்லா இருக்கும், ஐம்பத்தி நாலுக்கு கெட்டு போயிடும். விடத்தை எல்லா உடம்பும் படுத்திருக்குது. ஆனா விடத்திருக்கிற நூறு கல்வி வந்து ஸ்ரீலங்கால நிற்கும். இப்ப உடம்பு படுத்ததா, ஆனா கல்வி எங்கிறது தெரியும். கொஞ்சம் பேர்ல கல்வி அங்கிட்டு இருக்கும், கொஞ்சம் பேர்ல கல்வி கம்பெனியில, வாகனத்துல, வீட்டுல, எங்கெங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும். இதுதான் கல்வி. இந்த கல்வை புரட்டுறவனே, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தாஅதிக், என்னுடைய கல்வை உனது வழிபாட்டிலே புரட்டுவாயாக. வயா முஸர்ரிஃபல் குலூப், கல்புகளை புரட்டக்கூடியவனே, சர்ரிஃப் கல்வி அலா தாஅதிக், யா அல்லாஹ் உனக்கு கட்டுப்படுவதில் இந்த கல்வை திரட்டுவாயா. அடிக்கடி துஆ கேட்கும். உன் உள்ள மாறுது சொல்லுவாங்க. அதாவது என்ன இல்மு நஃப்ஸ், இல்மு நஃப்ஸிலே சைக்காலஜி. சைக்காலஜி என்பது குர்ஆனுடைய ஹதீஸுடைய சைக்காலஜி வேறு, இன்று உலகம் உருவாக்கிய சைக்காலஜி வேறு. குர்ஆன் ஹதீஸுடைய சைக்காலஜியிலே பத்து அம்சங்கள் இருக்கு. எத்தனை அம்சங்கள் இருக்குது? இதற்கு அரபியில் சொல் இல்மு நஃப்ஸ். இந்த சைக்காலஜியோட சம்பந்தப்பட்டது உடம்பில் பத்து அம்சம் இருக்கு. இதில் முதலாவது அம்சம் நஃப்ஸ். என்ன? இரண்டாவது அம்சம் தான் கல்ப். மூன்றாவது அம்சம் தான் சதுர். நான்காவது அம்சம் தான் அகில், புத்தி. ஐந்தாவது அம்சம் தான் இதில் லுப்பு. ஆறாவது அம்சம் தான் ஃபுஆத்.
ஏழாவது அம்சம்தான் இது உலுன் நுஹா நுஹா. எட்டாவது அம்சம் ஹிஜ்ர். சகோதரர்களே, இந்த பத்து அம்சமும் சேர்ந்துதான் குர்ஆனுடைய சைக்காலஜி. இது இந்த பத்து அம்சத்தை விரிச்செடுத்தோம்னா பல நாட்கள் நாங்க படிக்க வேண்டிய ஒரு பாடம் சைக்காலஜி, இஸ்லாமிய குர்ஆனுடைய சைக்காலஜி. இதுல முக்கியமானதுதான் இந்த துவா. இந்த கல்வு ஒரு நாள் மாறாது. கல்வி என்ன செய்யாது? சேர பாருங்க, சொல்லுவாங்க அபூ சுஃபியான் இஸ்லாத்தை தழுவியதற்கு பிறகு ஒரு பாவமும் செய்யாத ஒருவராம் அபூ சுஃபியான். இது எதுக்கு? கல்வு தான் மாறிடுச்சு. கல்வு மாறி பாருங்க, இஸ்லாத்துக்கு வருவாங்க சிலர். இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க திருந்துவாங்க. திருந்தொண்டு முஸ்லீம்கள் கூட அப்படி வாழ மாட்டாங்க. என்ன காரணம்? அவங்களோட கல்வு மாறி. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கணும், யா அல்லாஹ், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மah இன்னக அன்தல் வஹ்ஹாப். அடுத்த இரண்டாவது துஆ சொல்லுங்க, ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். இதுல எப்படி தொடங்குது பாருங்க துஆ. ரப்பனா, எங்கட ரப்பே, எங்கட ரப்பே, இன்னக நிச்சயமாக நீ, அல்லாஹ் பார்த்து சொல்றோம், ஜாமிஅ, ஜாமிஅ என்ன? ஒன்று சேர்க்கக்கூடியவன். ஜாமிஅ இது அல்லாஹ்வோட ஒரு பேர் ஜாமிஅ. இப்ப அல்லாஹ் எங்க ஒன்று சேர்க்க போறான்? இப்ப இன்றைக்கு நாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு உலகத்தை வாழ்றோம். எப்படி பிரிஞ்சு வாழ்றோம்? நாங்க யாரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டது இல்லை. பார்த்திருக்கிறோமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்திருக்கிறோமா? சரி, எங்கட கடைசி இந்த உலகத்துக்கு பிறக்கிற பிள்ளைய பார்ப்போமா? நாங்க எங்கட பேரனை பார்ப்போமோ தெரியாது. ஆனா அல்லாஹ் என்ன செய்வான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் அல்லாஹ் ஒரு மைதானத்தை ஒன்று சேர்ப்பான். எல்லாரையும் பார்க்கலாம். எந்த மைதானம்? மஹ்ஷர் மைதானம். அதுதான் ஜாமியா. ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ், யா அல்லாஹ் நீ மனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பாய். லியௌமின், ஒரு நாளையில். எந்த நாள்? லா ரைப ஃபீ, சந்தேகம் இல்லாத நாள். குர்ஆன்ல லா ரைப ஃபீ ரெண்டு தான். ஒன்று குர்ஆனுக்கு, அடுத்து கியாமத்துடைய நாள். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. இந்த குர்ஆன் சந்தேகம் இல்லை. இதே போல கியாமத்துடைய நாள் என்ன இல்லை, அதுல ஒரு சந்தேகம் இருக்கிறதா நாங்க ஒருத்தர் தராவி தொழ தேவையும் இல்லை, நான் தொழுக தேவையும் இல்லை.
அதுல அணுவளவு சந்தேகம் இருக்குமா இருந்தா நாங்க ஒன்றும் செய்ய தேவை, நோம்பு பிடிக்க தேவை. லா ரைப ஃபீ, சந்தேகம் இல்லாத இந்த நாளையில் யா அல்லாஹ் முழு மனிதர்களையும் ஒன்று சேர்க்க போறாய். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், லா யுஹ்லிஃபுல் மீஆத், ஒரு நாளும் அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாற்றம் செய்ய மாட்டான். அல்லாஹ் வாக்களிச்ச மாறு செய்வானா? நம்பிக்கை கொண்டு. இது இரண்டாவது துவா. மூன்றாவது துவா போதுங்க. அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ذُنُوبَنَا வகினா அஸாபன்னார். இது அல்லாஹ் சொல்லித்தாரா மூமின்கள் ஓதுற துவா. மூமின்கள் ஓதுற என்ன, எப்படியாவது நாங்க நோம்பு முப்பதோட எல்லா துவாவையும் முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுலதான் இவ்வளவு துவா நானாவது பின் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். குர்ஆனுடைய துவா, ஹதீஸுடைய துவா, என்னென்ன துவா உங்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும். துவானா என்ன? துவானா மக்கள் இன்னைக்கு சொல்றதல்ல, மக்கள் மடத்தனமாக விளக்கிட்டாங்க எவ்வளவு விடயங்கள். இந்த முப்பது நாளும் துவா மட்டும்தான். அப்ப என்னென்ன துவா எதுக்கு இருக்குது எல்லாம் விளங்கும் உங்களுக்கு. அவசரப்பட தேவை. நாளாந்தம் மெது மெதுவா போகும். இந்த டியூட் எடுத்துக்கொண்டு வீட்டுல வச்சு கொண்டு ஓதுங்க. நாளாந்தம் ஓதிட்டு வாங்க, பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கும். முந்தைய காலங்கள்ல சூனியத்தை படிச்சு கொடுப்பாங்க தெரியுமா? சூனியம் படிச்சு கொடுப்பாங்க. எப்படி எப்படி சூனியம் செய்யறது, அதுக்கு தமிழ்ல இன்னொரு தமிழ் சொல்லுவாங்க பரிசாரம். என்ன சொல்லுவாங்க? ஆஹ் ஏதால என்ன செய்யறது படிச்சு கொடுப்பாங்க சூனியத்தை. ஆனா அந்த காலம் முடிஞ்சிச்சு. அந்த காலம் எப்படி ஷைத்தான் படிச்சு கொடுக்கும் சூனியம். இப்ப ஆக பெருமதி இதுதான், துவாவை படிச்சு கொடுக்கும். அவங்க அவங்க செஞ்சு கொள்வாங்க துவாக்களை வச்சு. இப்ப நீங்க ஒருத்தனை கேளுங்க, உங்களோட வாப்பாட்ட கேளுங்க, வாப்பாட வாப்பாட்ட கேளுங்க, எங்கேயாவது நீங்க குர்ஆன்ல உள்ள அவ்வளவு துவாவையும் படிச்சீங்களா வாப்பான்னு கேளுங்க. அவர் ஆமென்னு சொன்னா அந்த படிச்சு அவ்வளவு துவாவையும் படிச்சுக்குவாங்க. என்ன எனக்கு தேவை இதெல்லாம் நாங்க தேடிட்டு இருக்கோம். இப்ப யாராவது எழுதியிருக்கிறாங்களா, படிச்சு கொடுத்திருக்கிறாங்களா? சமூகத்தில் இந்த குர்ஆனுடைய துவா மிக முக்கியம். அர்ஹம் முன்னுக்கோ முன்னுக்கோ உங்களுக்கு பேப்பர் கொடு, அர்ஹம் ஒரு பேப்பர் கொடு, முன்னுக்கோ முன்னுக்கோ. என்ன இந்த துவாக்களை இந்த சின்ன பிள்ளைகள் படிச்சு பெரிய ஆள் அவங்களும் செய்வாங்க, அவங்களும் ஓத தொடங்குவாங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யகூலூன, சொல்லுங்க, மூமின்கள் சொல்லுவாங்களா எப்படி? ரப்பனா, என்ன சொல்லுவாங்க? இதிலே வருதா ரப்பனா? ரப்பனா என்ற ரப்பே, இன்னனா நிச்சயமாக நாங்கள், ஆமன்னா உன்னை நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னை நம்பி இருக்கிறோம். ஃபக்ஃபிர் லனா துனூபனா, சொல்லுங்க, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ் நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயா. சூரா பகராவிலே வகினா அஸாபன் நார் வந்துச்சா? எவ்வளவு? ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸன வ ஃபில் ஆகிரதி ஹஸன வகினா. அங்கேயும் வகினா அஸாபன் நார், இங்கேயும் வகினா அஸாபன் நார். அடுத்தது நாலாவது துஆ, மிக முக்கியமான துஆ இது. இது எல்லாருக்கும் பாடமா இருக்கும், ஓதுங்க. அல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. இதுல பாருங்க ஒரு வித்தியாசம் என்ன? எல்லா துவாலையும் ரப்பனா வந்துச்சு, ஆனா இந்த துவால எப்படி தொடங்குது? அல்லாஹும்ம. என்ன அல்லாஹும்ம என்று குர்ஆன்ல ஐந்து துவா தான் இருக்கு, அதுல ஒன்றுதான் இது. அல்லாஹும்ம என்று ஐந்து துவா தான் குர்ஆன், அதுல ஒன்றுதான் இந்த துவா. இரண்டாவது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர் இருக்குது, மாலிக். என்ன பேரு? மாலிக் யௌமித்தீன் இருக்குதா? மலிகின் நாஸ், மலிக், மூணு பேர் இருக்கு அல்லாஹ். மாலிக், மலிக், மலீக். இந்த மலீக்கின் முக்ததிர். ஒன்று மாலிக், ரெண்டாவது என்ன? மலிக், மூணாவது என்ன? மலீக். மூணும் அல்லாஹ்வுடைய பேர் தான், அரசன் என்ற கருத்து தான். அப்ப இந்த இடத்துல பாவிக்கப்பட்டிருக்கிறது என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ் மாலிகல் முல்க், நீதான் ஆட்சிக்கு சொந்தக்காரன். நீங்க உண்மையான தகுதியோட இருந்து அதிகாரம் கையில வேணுமெண்டா இந்த துவா ஓதும். என்ன உங்களுக்கு வேணுமெண்டா? உண்மையான அதிகாரம் உங்களுக்கு வேணுமா இருந்தா, ஒரு இடத்துல நீங்க பலகீனப்படுத்தப்படுறீங்க, ஒரு இடத்துல உங்களோட வீட்டுல உங்களோட மனைவி உங்களோட தலைக்கு மேல ஏறிட்டாங்க, இந்த வீட்டுல யாரு பெரியாரா இருக்கணும்? வாயத்தோட சொல்லுங்க, பயப்படாது. யார் வீட்டுல பெரியாரா இருக்கணும்? ஆண்கள். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. மாறிட்டு இப்ப என்ன வீட்டுல பெரியார் யாரு? இப்படி வந்தா நீங்க இதை ஓதுங்க, இந்த துவா ஓதுங்க. இந்த ஓத ஓத அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யும்? வீட்டுடைய அதிகாரம், சமூகத்துடைய அதிகாரம். அல்லாஹும்ம மாலிகல் முல்க், ஆட்சிக்கு சொந்தக்காரனே. எப்படி கூப்பிடுறோம் அல்லாஹ்வை? ஆட்சிக்கு சொந்தக்காரனே. துஅத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். நாடியவர்களுக்கு என்னத்தை கொடுக்கிறாய்? வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவரிடமிருந்து ஆட்சியை பிடுங்கி எடுக்கிறாய். வதுஇஸ்ஸு மன் தஷா, நாடியவரை கண்ணியப்படுத்துகிறாய். வதுதில்லு மன் தஷா, நாடியவரை கேவலப்படுத்துகிறாய். இதுல பாருங்க, தஷா தஷா எத்தனை இடத்துல வந்திருக்கு பாருங்க. தஷா தஷா எத்தனை இடத்துல வந்திருக்கு? நாலு இடத்துல வந்திருக்கு. தஷா தஷான்னு என்ன? நீ விரும்பினா, நீ விரும்பினா யா அல்லாஹ், நீ நாடினால், நீ நாடினால், நீ நாடினா கொடுக்கிறாய், நாடினாய் பிடுங்கி எடுக்கிறாய், நாடினால் கண்ணியப்படுத்துகிறாய், நாடினால் கேவலப்படுத்துகிறாய். அல்லாஹ் அதான் நாங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோமே. இன்ஷா அல்லாஹ் இந்த தஷா. பியதிகல் கைர், நலவுகள் எல்லாம் யாருக்கு இருக்குது? அல்லாஹ்விடம் நலவுகள் இருக்குது. அல்லாஹ் உன்னிடம் தான் நலவுகள் இருக்கிறது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக யா அல்லாஹ் நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் என்ன உள்ளவன்? கதீரன் என்ன? சக்தி உடையவன். கதீரன் என்ன? இதுல மூணு அல்லாஹ்வோட பேர் இருக்குது. ஒன்று கதீர், ரெண்டாவது என்ன? காதிர், என்ன? மூணாவது முக்ததிர். மூணாவது என்ன? ஆ, இதெல்லாம் பொக்கிஷங்கள். பேனை ஒன்று எடுத்து எழுதி வச்சுக் கொள்ளுங்க. இதெல்லாம் ஒன்று கதீர், ரெண்டாவது என்ன? காதிர், மூணாவது என்ன? துவா கேட்கும் பொழுது யா கதீர், யா காதிர், யா முக்ததிர் என்று அல்லாஹ் அடுத்த கேட்கும். சக்தி உடையவன் தான் மூணுடையும் கருத்து. அப்ப இந்த இடத்துல யா அல்லாஹ் நீ ஒவ்வொரு விடயத்திற்கும் கதீராக இருக்கிறாய், சக்தி உடையவனாக இருக்கிறாய். எப்படி? மாலிக், மலீக், அடுத்தது என்ன? மலிக், மூணு இருக்கு. இதே போல கதீர், காதிர், முக்ததிர். அடுத்தது ஐந்தாவது சூரா ஆல இம்ரானுடைய துஆ சொல்லுங்க. ரப்பி ஹப்லி மின் லதுன்க ذُرِّيَّةً طَيِّبَةً இன்னக ஸமீஉத் துஆ. ரப்பி ஹப்லி மின் லதுன்க ذُرِّيَّةً طَيِّبَةً இன்னக ஸமீஉத் துஆ. இது யார் கேட்ட துஆ? இது இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளை இல்லை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன இல்லை? இப்ப பிள்ளை இல்லாதவங்களுக்கு இந்த துஆவை கொடுப்பாங்க. ஓதுறது பிள்ளைய கேட்கறதுக்கு நல்ல துஆ. ரெண்டாவது பிள்ளைகள் திருந்துறதுக்கு இந்த துஆ.
அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வரணும் என்று அந்த துவாவை தான் ஓதுறார். ஏன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் கொடுத்த பிள்ளை யாரு? யஹ்யா. எந்த பிள்ளையை கொடுத்தா அல்லாஹ்? இந்த யஹ்யா என்ற பெயர் அல்லாஹ் கொடுத்த பெயர். ரெண்டே பேர் கேட்பாங்க தானே, ரெண்டே பேர் கேட்பாங்க, என்ன பேரு? அல்லாஹ் கொடுத்த பேர் வேணுமெண்டா யஹ்யான்னு வைங்க, அவ்வளவுதான். அல்லாஹ்வே பிள்ளையும் கொடுத்து பேரும் கொடுத்தா என்ன பேர் கொடுத்தான் அல்லாஹ்? யஹ்யா. சூரா மரியம் அல்லாஹ் சொல்றார், யஹ்யா என்ற பெயரை நாங்க தந்தோம். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவை கேட்டா கபூல் ஆகி. அப்ப பிள்ளை இல்லாதவங்க இந்த துஆவை கேட்டா என்ன செய்யும்? ஏன்னா கபூல் செய்யப்பட்ட ஒரு துஆவை தானே கேட்கணும். நாங்க ஒரு மெத்தட் ஒன்று இருக்குமே, அந்த மெத்தட்ல போனா தானே அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இதை கேட்டாங்க. எத்தனையோ குடும்பத்தை பிள்ளை இல்லாதவங்க இருக்காங்க, பிள்ளைக்கு ஆசையா இருக்கிறாங்க, போதுங்க. ரப்பி ஹபிலி சொல்லுங்க, யா அல்லாஹ் எனக்கு கொடையாகத்தா. ஹபிலினா என்ன? என்ன பிள்ளை என்பது என்ன? கொடை. பிள்ளை என்பது என்ன? பிள்ளை இன்பம், பேர பிள்ளை பேரின்பம். பிள்ளையை பார்க்கிற இன்பமா, பேர பிள்ளையை பார்க்கிற என்ன? பேரின்பம். அப்படின்னா எவ்வளவு அந்த பிள்ளைகளை வளர்த்திருக்கணும். பிள்ளையை பார்க்கிறது இன்பம், பேர பிள்ளையை பார்க்கிறது என்ன? பேரின்பம்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு சந்தோஷம். அல்லாஹ் உங்களுக்கு பரம்பரையை காட்டிட்டான்னு அர்த்தம். கூட பரம்பரை துர்ரியா. ரப்பி ஹபிலி, யா அல்லாஹ் எனக்கு கொடையாகத்தா, மில்லதுன்க உன் புறத்திலிருந்து, துர்ரியதன் தய்யிபா, மணமான பரம்பரை. துர்ரியா தய்யிபானா என்ன? மணமான பரம்பரை, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல துர்ரியா, நல்ல பத்து பிள்ளைகள், அஞ்சு பிள்ளைகள், மூணு பிள்ளைகள், பிள்ளட பிள்ளைகளை பார்த்துட்டீங்க எவ்வளவு சந்தோஷம் வரும். துர்ரியதன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. இன்னக சமீஅ, யா அல்லாஹ் நீ துஆவை கேட்கக்கூடியவன் நீதான் யா அல்லாஹ். எனக்கு ஆம்பளை பிள்ளையை தான் யா அல்லாஹ் அப்படி கேட்கக்கூடாது. எனக்கு பொம்பளை பிள்ளையை தான் யா அல்லாஹ் கேட்கக்கூடாது. கலந்து கலந்து பிள்ளையை தான், அது இல்ல முறை. முறை இல்ல. யா அல்லாஹ் ரப்பி ஹபிலி மின் லதுன்க துர்ரியதன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ என்று கேட்டா அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். முயற்சி செய்யுமா இன்ஷா அல்லாஹ். இதுல பாருங்க, இந்த அஞ்சு மூ அஞ்சு துஆலையும் ஆக மேல பாருங்க வஹாப். என்ன பேர் வச்சு அல்லாஹ் சொல்லுங்க? வஹாப். என்ன? வஹாப் இல்ல, வஹாப். என்ன? அடுத்தது பாருங்க ரப்பனா. என்ன? அடுத்தது பாருங்க மாலிகுல் முல்க். என்ன? அடுத்தது பாருங்க கதீர். என்ன? அடுத்தது பாருங்க சமீ. இதெல்லாம் யார பேரு? அல்லாஹ்வோட பேரை வச்சு துஆ கேட்க தெரிஞ்சுக்கோ. சஹாபாக்களுடைய காலத்துல ஒரு சஹாபி போறாங்க, ஒரு சஹாபி போறாங்க. போகும் பொழுது பாதுகாப்பு இல்லையே, அந்த சஹாபிய காபிர்கள் பிடிச்சிட்டாங்க.
அவருடைய சொத்தை பறிக்கிறதுக்கும் கொலை செய்யறதுக்காக பிடிச்சிட்டார். என்ன செய்தார் அந்த சஹாபி? ரெண்டு ரக்காத் நான் தொழுவன் அனுமதித்தாங்கன்னு கேட்டார். சரி, ரெண்டு ரக்காத் தொழு அப்படின்றார். அப்ப அந்த சஹாபி ரெண்டு ரக்காத் தொழுதார். ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு ஒரு துவா கேட்டார். என்ன துவா கேட்டார்? அல்லாஹ் அழைத்தார். எப்படி அழைத்தார் தெரியுமா? யா வதூத் சொல்லுங்க, யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலன் லிமா யுரீத், அஸ்அலுக. இப்ப அல்லாஹ் அழைக்கிறார், யா வதூத், இரக்கமுடையவனே. எப்படி கூப்பிடுறாரு? யா தல் அர்ஷில் மஜீத், கண்ணியமான அர்ஷிக்கு சொந்தக்காரனே. யா ஃபஆலன் லிமா யுரீத், நாடியதை செய்யக்கூடியவனே, நாடியதை செய்யக்கூடியவனே. இந்த மூணு அல்லாஹ்வுடைய பெயர், யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலன் லிமா அஸ்அலுக. யா அல்லாஹ் உன்னை கேட்கிறேன், உன்னோட கேட்கிறேன், துஆ கேட்கிறார். وبنور وجهك الذي ملأ أركان عرشك يا مغيث أغثني يا مغيث أغثني يا مغيث أغثني. பாதுகாக்கிறவன் என்ன பாதுகா, முகீத் என்ன பாதுகாக்கிறவன். சலாம் கொடுத்த மட்டும்தான் ஒரு குதிரையில ஒரு மனிதன் நிற்கிறார் பக்கத்துல, நின்ற விரோதிக்கு பக்கத்துல நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கு, பத்தி கொண்டிருக்கான் நெருப்பு. அவர் சொன்னார், நான் வானத்தில் இருந்த மலக்கு, நீ எப்ப இந்த துவாவை ஓதினாயோ நான் அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டேன் உன்னை பாதுகாக்கிறது. அல்லாஹ் தந்தா வந்திருக்கிற உன்னை பாதுகாக்க. இந்த அல்லாஹ்வோட பெயர் இருக்குது அஸ்மாவுல் ஹுஸ்னா, இதுக்கு ஒரு பவர் இருக்கு. அதனாலதான் இந்த துவாக்கள் எல்லாத்திலையும் அல்லாஹ் சொல்லி தந்திருக்காரு என்ன? வஹ்ஹாப், ரப்பனா, கதீர், சமீஉ துஆ. முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?